அதாவது ரெண்டு கேட்டகரி செலக்ட் பண்ணிக்குவோம். அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அப்புறம் அதுக்கு கீழே இருக்கிற ஃபேமிலி, இல்லை அது செட் ஆகாது, கஷ்டப்படுற ஃபேமிலி பொதுவாக வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த கஷ்டப்படுற ஃபேமிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நகை வாங்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதுவும் இந்த பெண்களுக்கு அலாதி ஆசையாக இருக்கும். ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் நம்ம வாங்கிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ஸோ என்ன பண்ணுவாங்க, வாயை கட்டி வயித்தை கட்டி அதுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா, இந்த நகை கடையில வந்து நகைச்சீட்டுன்னு ஒன்று போடுவாங்க, அதை ட்ரை பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சீட்டு ட்ரை பண்ணுவாங்க. இந்த 50,000 சீட்டு, 1,00,000 ரூபாய் சீட்டுன்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு விதத்துல ஏதோ ஒரு விதத்துல ட்ரை பண்ணி நகை வாங்குவாங்க. அது எப்படி வாங்குவாங்க, தோடு, மூக்குத்தி, இந்த கொடின்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல போகவே போகாது. நெக்லஸ், ஆறு ஒட்டியானது அந்த அளவுக்குலாம் போக மாட்டாங்க. ஸோ இதுவே அது வந்து அவங்களுக்கு ஜாஸ்தி. சரி, ஓகேங்களா? ஸோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி இந்த நகையெல்லாம் வாங்கிப்பாங்க. ஸோ வாங்கி வச்சதுக்கு அப்புறம் அந்த சந்தோஷத்தை அவங்களால முழுசா அனுபவிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க, சத்தியமா முடியாது.